வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
நிறைய பழங்கள் இருக்கு, நிறைய உணவுகள் இருக்கு, நிறைய காய்கள் இருக்கு, நிறைய கீரைகள் இருக்கு. இதுல வந்து நிறைய சத்துள்ள உணவுகளை நாம சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பலாக்காய். அது வாழைப்பழத்தை கூட நம்ம சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்றது இல்ல, மாம்பழத்தை சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்றது இல்ல, மாறாக பலாப்பழத்தை சூப்பர் ஃபுட் அப்படின்றாங்க. ஏன் பலாக்காயை பலாப்பழத்தை சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பலாப்பழத்தில் அவ்வளவு மருத்துவ பயன்கள் இருக்குது. பலாப்பழத்துல நிறைய விட்டமின்கள் இருக்கிறது, நார்ச்சத்துக்கள் போதும் போதுங்கிற அளவுக்கு நார்ச்சத்துக்கள் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்கிறது, சோடியம் இருக்கிறது, மேங்கனீஸ் இருக்கிறது. இப்படி எண்ணற்ற சத்து பொருட்கள் அடங்கிய ஒரு உணவாக பலாக்காய் இருப்பதால் தான் இந்த பலாக்காயை சூப்பர் ஃபுட் என்று அழைக்கிறார்கள். அப்ப இந்த சூப்பர் ஃபுட்டை நம்ம சும்மா ஃபுட்டா ஏன் நினைக்கிறோம்? இந்த சூப்பர் ஃபுட் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். முதல்ல இந்த விழிப்புணர்வு பலா மரம் வச்சிருக்கிறவங்களும் முதல்ல வரணும். நம்ம தோட்டத்துல இருக்கிறது சாதாரண பழம் இல்லப்பா, இது சூப்பர் ஃபுட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் பலாக்காயை பலா மரத்தை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு முதல்ல ஏற்படுத்த வேண்டும். அப்ப இந்த பலாக்காய்க்கும் உடல் நலத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறான உடல்நல கோளாறுகளுக்கு இன்னைக்கு வந்து தினசரி செய்திகளை பார்க்கிறோம். சின்ன வயசு 18 வயசு, 20 வயசு, 25 வயசு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்றாங்க. வீட்டுல 6 பேர் இருக்காங்கன்னா அதுல 4 பேர் சக்கரை வியாதி. வீட்டுல 2 வீடு இருக்குதுன்னா அதுல யாரோ ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது. 6 பேர் இருக்காங்கன்னா அதுல 5 பேருக்கு பிளட் பிரஷர் இருக்கு. 10 பேர் இருக்காங்கன்னா அதுல 8 பேருக்கு கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியா இருக்குது. இப்படி இந்த உடல்நல கோளாறுகள் என்பது எக்கச்சக்கமா ஏற்பட்டிருப்பதற்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது நம்முடைய உணவு தான். நம்முடைய பாரம்பரிய உணவுகளை நாம சாப்பிடாம புதுசு புதுசா நாக்குக்கு அடிமையாகி எது நல்ல உணவு எது கெட்ட உணவு அப்படின்னு தெரியாம உணவுகளை நம்ம மாற்றினதுனால்தான் இன்னைக்கு நம்முடைய எல்லா கோளாறுகளுக்கும் அது காரணமாக இருக்கிறது. இப்ப நம்ம ஊர்ல ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா இட்லி அப்படிங்கிறது அமாவாசை அமாவாசை அன்னைக்கு தான் இட்லி சுடுவாங்க. அமாவாசை அமாவாசை அன்னைக்கு தான் இட்லி சுடுவாங்க. அரிசி சோறு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு தான் அரிசி சோறு கிடைக்கும் நமக்கு. அப்படி இல்லைன்னா கூட இரவுல மட்டும் அரிசி சோறு, காலையில கம்மங்கூழு, கேழ்வரகு கூழு, இப்படிதான் நம்முடைய உணவுகள் இருந்தது. அன்னைக்கு வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீடுகளிலும் கண்டிப்பாக கூழ் இருக்கும். காலையில கூழ் இருக்கும். தோப்புக்கு போறோம்னா பானையில கூழை கரைச்சிக்கிட்டு கொண்டு போய் அந்த வரமிளகா, மோர் மிளகா, கொஞ்சம் ஊறுகாய் எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுட்டோம்னா ஒரு சொம்பு அந்த கூழை அடிச்சுட்டு நாள் முழுக்க முந்திரி கொட்டை பொறுக்கலாம். உடம்புல எந்த விதமான அசதி சோர்வு எதுவுமே இருக்காது. எவ்வளவு வெயிலா இருந்தாலும் அவ்வளவு வெயிலையும் இந்த சிறுதானிய உணவுகள் நமக்கு தாங்கிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய முடியல. தோப்பு வரைக்கும் போயிட்டு வரணும்னா கூட மூச்சு வாங்குது. அவ்வளவு தூரம் நான் எப்படி நடந்து போறது, பைக்ல போறேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய உடல்நிலை மாறி இருப்பதற்கு நம்முடைய உணவுகளை நாம மாத்துறதுதான் முக்கிய காரணமாக இருக்கிறது. இப்ப இந்த பலாப்பழம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலயே இன்னைக்கு விற்கிற விலைவாசியில ரொம்ப கம்மியா விற்கிற பழம் எதுன்னு கேட்டீங்கன்னா பலாப்பழம் தான் ரொம்ப கம்மியா விற்கிது. அப்ப இவ்வளவு குறைவாக நான் முன்னாடி சொன்னேன் பலாக்காய் என்பது ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொன்னேன். அப்ப இவ்வளவு குறைவாக ஏன் விற்கிது அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் அதை பலாப்பழமா விற்கிறதுனால தான் பலாக்காய்க்கு விலை இல்லாம போகுது. பலாப்பழம் பழுக்கிறதுக்கு 4 மாசம் 5 மாசம் மரத்திலேயே வச்சிருக்கணும். மரத்துல வச்சிருந்துட்டு அது செங்காயா ஆகுன்ற போது அதை பறிச்சிட்டீங்கன்னா 3 நாள் அது பழுத்துரும். பழுத்த பிறகு மேற்கொண்டு 3 நாட்களுக்கு மேல உங்களுக்கு அந்த பழத்தை வீட்டுல வச்சிருக்க முடியுமா? வச்சு விற்க முடியுமா? வச்சோம்னா என்ன ஆகும்? அதுல தண்ணி வந்து தண்ணியா போயிடும். அதை எதுவும் பண்ண முடியாது. தூக்கி குப்பையில தான் போடணும், மாட்டு கூட நம்ம போட முடியாது. அப்ப இதற்கு என்ன வழி, மாற்று வழி என்ன? ஒரு பலாக்காயை, ஒரு பலாச்சுளையை ஒரு கிலோ என்ன விலைக்கு அதிகபட்சம் உங்களால விற்க முடியும்? ஒரு கிலோவா? ஒரு காய் 50 ரூபா. சின்ன காய் 50 ரூபா 100 ரூபா தான் இல்லையா? என்ன விலைக்கு விற்கலாம் ஒரு சொலை? இங்க எங்க மேல்மாம்பட்டு, கீழ்மாம்பட்டு, பலாப்பட்டுல என்ன ரேட்டுக்கு விற்கலாம் சொல்லுங்க?
5 சோளா 10 ரூபா.
ஒரு சொலை 5 சொலை 10 ரூபா, ஒரு சொலை 2 ரூபா.
5 சோளா 10 ரூபா.
இந்த விலைக்கு இந்த வடலூர் விலைய சொல்றாரு அவரு. இங்க அது கூட கிடையாது. அப்ப இந்த ஒரு ரூபாய்க்கு 4 சொலை கொடுப்பாங்க. இந்த ஊர்ல கேட்டீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு 4 சொலை பலாச்சொலை கொடுப்பாங்க. அப்ப இந்த பலாச்சொலையை இந்த விலைக்கு விட்டீங்கன்னா இவ்வளவு மரத்தை வச்சுக்கிட்டு அதை அறுவடை பண்ணி அதுக்கு வந்து கவாத்து பண்ணி அந்த காயை பார்த்து திருடர்கள் யாரும் பறிக்காம பார்த்துக்கிட்டு தோப்பை பார்த்துக்கிட்டு இந்த விலைக்கு வித்தோம்னா இது பெரிய லாபம் கிடையாது, பெரிய லாபம் கிடையாது. அப்ப இந்த பலா விவசாயத்தை லாபகரமாக மாற்றுவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழமாக விற்காதீங்க. பலாப்பழத்தை பழம் பழுக்கிற வரைக்கும் மரத்துல வச்சிருக்காதீங்க. பலாப்பழத்தை பழமாக விற்காதீங்க. அப்ப எப்படி விற்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, காயா விற்கிறது. காயா விற்கிறது. காயா எப்படி சார் விற்கிறது? காய் யாரும் வாங்க மாட்டாங்களே அப்படின்னா அங்கதான் நீங்க பண்ணணும். இப்ப வந்து சோலார் ட்ரையர், சோலார் ட்ரையருங்கிறது அரசாங்கத்துல மானிய விலையில கொடுக்குறாங்க, மானியத்தை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 75% மானியம் இருக்கு. அப்ப அந்த சோலார் ட்ரையர் நீங்க வந்து வாங்கி வச்சுக்கிட்டு பலா காயை எடுத்து அந்த பலா காயில இருக்கக்கூடிய சுளை, காய் சுளை, அது வந்து கலர் மாறக்கூடாது, வெள்ளை கலர்ல இருக்கணும் அந்த சுளை. அந்த மாதிரி வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய சுளையை எடுத்து கொட்டையை நீக்கிட்டு அந்த சுளையை மட்டும் ட்ரையர்ல போய் போட்டு காய வச்சுட்டீங்கன்னா வெள்ளை நிறத்துல அது காஞ்சிருக்கும். வெள்ளை நிறத்துல அது காஞ்சிருக்கும். அப்ப அது சரக்க காஞ்ச பிறகு அதை எடுத்து பொடியாக்குவது, பவுடர் ஆக்குறது, அதுதான் பலா பவுடர். பலா பவுடர். அதே மாதிரி பலா கொட்டை இருக்கு, அந்த கொட்டையும் எடுத்துட்டு அதையும் நீங்க லேசாக அவிச்சிட்டு அதையும் காய வச்சு அதையும் பவுடர் ஆக்கிடலாம். அப்ப அது வந்து அதுல நிறைய கார்போஹைட்ரேட் இருக்குது, நிறைய புரோட்டீன் இருக்குது, நிறைய ஃபைபர் இருக்குது. அப்ப இந்த பலாக்காய் சுளை பொடி ஒரு கிலோ என்ன விலைக்கு விற்கலாம்? ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க. விலை ஒரு கிலோ 200 ரூபாயா? அப்புறம் வேற 500 ரூபா. அப்புறம் வேற என்ன? ஒரு கிலோ பவுடர் என்ன விலைக்கு விற்கலாம்? பலா சோலை 700 ரூபாய்க்கு விற்கலாம். 1000 ரூபாய் வரைக்கும் விற்க முடியும். ஒரு கிலோ பவுடரை நீங்க பலாச்சோலை பவுடரை 1000 ரூபாய் வரைக்கும் விற்க முடியும். 1000 ரூபாய் விலைக்கு எந்த ஊர்ல விற்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அமெரிக்காவிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ ஜப்பான்லயோ சிங்கப்பூர்லயோ விற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க தமிழ்நாட்டிலே விற்கலாம், தமிழ்நாட்டிலேயே விற்கலாம். இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கூட பேசுனாங்க. இந்த பலா காயினுடைய சுளை பொடியில ஒரு நாளைக்கு ஒரு 20 கிராம்ல இருந்து 30 கிராம் அதை சப்ளிமெண்ட்ரியா நம்ம உணவுல எடுத்துக்கிட்டாலும் சரி, தோசையா சாப்பிட்டாலும் சரி, இட்லியா சாப்பிட்டாலும் சரி, ரொட்டியா எடுத்துக்கொண்டாலும் சரி, அதை நீங்க தொடர்ச்சியாக சாப்பிடுகின்ற போது தினசரி நீங்க அந்த பலாக்காய் சுளை பொடி அதை வந்து நீங்க தொடர்ச்சியா சாப்பிடுகின்ற போது நம்முடைய ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்றாங்க. என்ன லிவர்? Fatty liver. இங்க இருக்கிறவங்கள எல்லாரையும் ஒரு ஸ்கேன் சென்டர்ல கொண்டு போய் நீங்க ஸ்கேன் பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு. ஃபேட்டி லிவர் நீங்க கண்டுபிடிச்சவங்களா கை தூக்குங்க.
ஸ்கேன்ல ஃபேட்டி லிவர் நல்லா தூக்குங்க. அடுத்து ஃபேட்டி லிவர். அப்ப இவ்வளவு பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு, அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு. அப்ப இவ்வளவு பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு. இந்த ஃபேட்டி லிவர் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபேட்டி லிவர் என்று கண்டுபிடிக்கப்பட்டு விட்டால் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நமக்கு கார்டியாக் அரெஸ்ட் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. உங்களை பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லல, முன்னாடியே எச்சரிக்கை செய்வதற்காக நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஃபேட்டி லிவர் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கடுத்து சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, சான்சஸ் there. அப்ப சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அப்ப இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் இருப்பவர்கள் தினசரி 30 கிராம் அளவிற்கு இந்த பலாக்காய் சுளை பொடிய 30 கிராம் என்பது நான் சொன்ன மாதிரி 1000 ரூபாய் ஒரு கிலோ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 30 கிராம் என்பதை பொறுத்த வரைக்கும் 10 ரூபாய்க்குள்ள வரும். அவ்வளவுதான் வரும். ஒரு நாளைக்கு செலவு எவ்வளவு? 10 ரூபாய். 30 நாளைக்கு 300 ரூபாய் செலவு. 300 ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா பலாக்காய் சுளை பொடியை நீங்க தினசரி உணவில சப்ளிமெண்ட்ரியா எடுத்துக்கொண்டு வந்தால் இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறத நம்ம கரைஞ்சிரும். ஃபேட்டி லிவர்ங்கிறது கரைஞ்சிரும். செகண்ட் கிரேட் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஆயிடும், ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னா கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடும். ஃபேட்டி லிவர் சரியாயிடுச்சுன்னா கார்டியாக் அரெஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகளை இல்லாமல் பண்ணிடலாம்.